சாய்ஸ் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. ரிவிஷன் அப்படிங்கிறத எடுத்துக்கிட்டோம்னா நம்ம முதல் எதை செய்யக்கூடாது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துக்கணும். ஃபஸ்ட்டு என்னென்னா, நியூவாக எதுவும் படிக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயம். புதுசாக ரொம்ப புதுசாக இருக்கிறத ரொம்ப படிக்கக்கூடாது அப்படிங்கிறதான். பொதுவாக நீங்கள் சயின்ஸே இடையில படித்தா கூட ரொம்ப முக்கியமான கண்டென்ட்டை மட்டும் ஜஸ்ட்டு இது பண்ணலாமே தவிர ரொம்ப புதிய விஷயங்களை படிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க பொதுவாக. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டெஸ்ட் அடித்து பார்க்குறது. டெஸ்ட்டை பொறுத்தளவுக்கு இனிமேல் இருக்கக்கூடிய நாட்களில் டெஸ்ட் அடித்து பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா ஒரு கொஸ்டின் பேப்பர்லேயே மூழ்கிடுவீங்க, டிஸ்கரேஜ் ஆவீங்க, மனசு வந்து நெகட்டிவாக ஃபீல் ஆகிக்கிட்டே இருக்கும். ஸோ அந்த இது வந்து பண்ணவே கூடாது. மூணு வந்து அதுக்கப்புறம் இ இனிமேல் வந்து இந்த வாட்ஸ்அப்பு, இந்த ஃபேஸ்புக்கு அது இதுன்னு தேவையில்லாமல் ரொம்ப அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ணக்கூடாது. நான் திரும்பவும் சொல்கிறது தான், தேவைக்கு யூடியூப்பை மட்டும் பயன்படுத்திக்கலாம், தேவைக்கு மட்டுமே. இனிமேல் நான் என்னை பொறுத்தளவுக்கு சொல்கிறது, தேவைக்கு ஒரு இரவு நேரம் மட்டும் யூடியூப்பை பயன்படுத்திக்கிறது போதுமானது இனிமேல் அப்படின்னு சொல்லுவேன். அடுத்து நாலாவது விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ட்ராவல் பண்ணக்கூடாது, வெளியே எங்கேயும் போகக்கூடாது, செல்ஃப் ஸ்டடி மட்டும்தான். இதெல்லாம் பொதுவாக சொல்கிறது தான், ஏற்கனவே சொல்லிட்டேன். அடுத்து இப்போ வந்து பிளான் ஏ பிளான் பின்னு ரெண்டு மெத்தடில் பொதுவாக படிக்கலாம். பிளான் ஏ பிளான் பி எல்லாருக்கும் ஒவ்வொரு ஸ்டைலுக்கும் ஒவ்வொரு மாதிரி படிப்பாங்க. இப்போ பிளான் ஏன்னா இப்போ என்ன பண்ணுவாங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு இந்த ஏழு எட்டை ஒரு சேஃப்டி மாதிரி வச்சுக்கிடுவாங்க. ஏன்னா ஒம்பதாந்தேதி எக்ஸாம்னால இந்த ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ ஃபஸ்ட் நாள்னு வச்சுக்கோங்க, ஃபுல்லாக ஆறு டு பன்னெண்டு தமிழை ஃபுல்லாக அப்படியே படிச்சுக்கிட்டே இருக்கிறது. தமிழாக படித்து கம்ப்ளீட்டாக ஆறாவது ஏழாவது கம்பேரிசன் ஸ்டடின்னு சொல்லுவாங்க. எதை மறக்குதுன்னு சொல்லி அதை இதன்னு எல்லாம் பார்த்து கம்ப்ளீட்டாக படிச்சுட்டு ஓல்டு கொஸ்டின் நைட்டு அதையும் ஒரு பார்வை பார்த்துட்டு தூங்குறது. அடுத்து ஐஎன்எம் சார்ந்து இப்படி பார்க்குறது, இல்லைன்னா மேக்ஸ் சார்ந்து ஒரே நாள் ஃபுல்லாக மேக்ஸ் பார்க்குறது. கம்ப்ளீட்டாக இந்த சாப்டரில் என்ன இந்த சாப்டர் என்னன்னு அப்படியே கம்ப்ளீட்டாக மேக்ஸ் பார்த்துக்கிட்டே இருக்கிறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஐஎன்எம் சார்ந்து யூனிட் எட்டு ஒம்பது சார்ந்து, அப்புறம் எக்கனாமிக்ஸ் ஜாகிரஃபி சார்ந்து, ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு நாளும் சயின்ஸ் சார்ந்து இந்த ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஏரியாவை ஃபுல்லாக முடிக்கிறேன் அப்படின்னு சொல்லி காலையில் தொடங்கி அப்படியே பார்ட் பார்ட்டாக அப்படியே முடிச்சுட்டே வந்து அது சார்ந்த ஓல்டு கொஸ்டின்ஸை அப்படியே ஒரு முறை பெரட்டிட்டு கம்ப்ளீட்டாக நிம்மதியாக தூங்குறது. அன்னைக்கு நாள் டார்கெட் வச்சோம்டா முடிச்சோம்டாங்கிற இப்படியும் படிக்கிறவங்களும் இருக்காங்க ஒரு சில பேர். அடுத்து இப்படியும் ஒரு சில பேர் எப்படின்னா காலையில் மார்னிங் வந்து மார்னிங் வந்து தமிழ், அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஆஃப்டர்நூன் வந்து எங்களுக்கு வந்து மேக்ஸு, இல்லை நைட்டு வந்து மேக்ஸு, அதுக்கப்புறம் ஈவினிங் வந்து ஜிகே, இந்த மாதிரி இந்த மாதிரி மூணு கலந்து படிக்கிறவங்களும் இருப்பாங்க. நீங்கள் எது எப்படி வேணாலும் படிங்க, ஆனால் ஒரு பிளான் போட்டு படிங்க. இப்போ நான் ஒரு பிளான் போட்டேன்னா உங்கள் டைமிங் இப்போ காமனாக வேணால் ஒரு பிளான் போட்டு தரலாம், இந்தந்த டைமிங் இதை இதை முடியுங்கன்னு சொல்லி ஒரு காமனாக பிளான் போட்டு தரலாம். ஆனால் நீங்கள் உங்களுக்கு மட்டும்தான் முதல் எந்த ஏரியா வீக்குன்னு தெரியும். இப்படி படிக்கிறவங்க பி கேட்டகரியில் படிக்கிறவங்க எது வீக்காக இருக்கீங்களோ அதை கொஞ்சம் முன்கூட்டியே படிச்சிருங்க. டைம் நெருங்க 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 என்னை பொறுத்தளவுக்கு ஆறு ஏழு எட்டு எப்படி ஓடுனே தெரியாது, கட கட கடன்னு ஓடிடும். இந்த அஞ்சு நாள் மட்டும்தான் உங்களுக்கு நிச்சயமான ஒன்று. ஸோ அதனால் இந்த ஃபைவ் டேஸ்க்குள்ளே அதிகபட்சமாக ஒரு ரிவிஷன் பண்ணுங்கள். அப்போ ஆறு ஏழு எட்டு என்ன சார் பண்ணேன்னா, ஆறு ஏழு எட்டு ரிவிஷன் பண்ணுறதுக்கு தான். எப்படி பார்த்தாலும் நீங்கள் தமிழை வந்து நீங்கள் டெய்லியும் பார்ட் பார்ட்டாக படித்தாலும் என்ன பண்ணாலும் நம்ம அந்த ஏழாந்தேதி எட்டாந்தேதி இருக்குது பார்த்தீங்களா, அதில் தமிழ் ஒரு மேக்ஸு அந்த ஐஎன்எம் சார்ந்து திரும்பி பார்த்து தான் ஆகணும். ஏன் அப்படின்னா நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். நூறு இருபத்தஞ்சு ஒரு ஐம்பத்தஞ்சு ரைட்டாப்பா. ஸோ இது மேஜர் பார்ட்டாக இருக்குது. இந்த சோசியல் சயின்ஸாக இருக்கட்டும், இந்த மேக்ஸாக இருக்கட்டும், தமிழாக இருக்கட்டும், இந்த மேஜர் பார்ட்டில் நம்ம எக்கனாமிக்ஸும் இந்த ஜாகிரஃபி என்ன படித்தாலும் வினாக்கள் கம்மி தான். ஸோ அதை தாண்டி அந்த பதினஞ்சு போக ஒரு நாற்பது வினா கிட்ட இருக்குது. ஸோ நல்லா பாருங்கள், இதை மட்டும் கூட்டி பாருங்க, நூறு இருபத்தஞ்சு நாற்பது நூற்றி அறுபத்தஞ்சு கொஸ்டின் அப்படியே அப்படியே கம்ப்ளீட்டாக ஒரு வினா கூட தப்பு பண்ணாமல் அப்படியே எடுத்தோம்னா பாருங்கள் நூற்றி அறுபத்தஞ்சு வினா. சார் ஒரு வினா கூட தப்பு பண்ணாமல் எப்படி சார் போகும்? இதில் ஒரு மூணு போகலாம், இதில் ஒரு ரெண்டு போகலாம், இதில் ஒரு ரெண்டு போகலாம் அப்படின்னு பார்த்தா கூட உங்களுக்கு நூற்றி அறுபது கொஸ்டின் அப்படியே உங்களுக்கு கிடைக்குது. ஸோ அங்கேயே ஃபஸ்ட்டு சக்ஸஸை உறுதி பண்ணிடுறோம். இது போக கரண்ட் அஃபேர்ஸ் இருக்குது, இது போக தான் சயின்ஸ் இருக்குது, புரியுதா உங்களுக்கு? இது போக எக்கனாமிக்ஸ் இருக்குது, ஜாகிரஃபி இருக்குது, புரியுதா உங்களுக்கு? ஸோ அதனால் என்னென்னா இந்த ஏரியாவை ரெண்டு முறை படிச்சுட்டு போனாலும் தப்பு இல்லை. தமிழில் பொறுத்தளவுக்கு மூணு விஷயம் தெளிவாக இருக்கணும். சிக்ஸ்த்து டு டுவெல்த்தில் நைன்த்து டென்த்து லெவன்த்து டுவெல்த்தை ஸ்ட்ராங்லி ரெண்டு தடவை பார்த்துடணும். நைன்த்து டென்த்து லெவன்த்து டுவெல்த்தை ரெண்டு முறை பார்த்துடணும் கண்டிப்பாக இந்த ஒரு வாரத்துக்குள்ளே. அது போக ஓல்டு கொஸ்டின் கட்டாயம் பார்த்துட்டு தான் போகணும். இலக்கணம் நமக்கு தெரியும்னா ரூல் நல்லா தெரிஞ்சிருந்தால் போதும். அதேமாதிரி எக்ஸாம் ஹாலில் போய் அந்த நம்ம ஆப்ஷன்லேருந்து ஆன்சர் தேர்ந்தெடுக்கிற மெத்தடுங்கிறது அது வேறு. அது எக்ஸாமுக்கு முதல் நாள் சொல்கிறோம். அந்த மெத்தடில் போய் அங்கே ஒர்க் அவுட் பண்ணும்போது எப்பேற்பட்ட வினாவாக இருந்தாலும் சரியாக அடிக்க முடியும். புரியுதா உங்களுக்கு? ஸோ தமிழுக்கு மோ இவ்வளோ பெரிய இம்பார்ட்டன்ட் கொடுக்க வேண்டியதுன்னா பல்க் கொஸ்டின் பல்க் கொஸ்டின் நம்ம இப்பயே அறுபது எழுபது போடுற மாதிரி தான் இருப்போம். சாரி அறுபது எழுபதா தொண்ணூறு வரைக்கும் போடுற மாதிரி இருப்போம். ஆனால் அந்த எக்ஸ்ட்ரா ஒரு சேர்த்து பத்து அடிக்கணும், அதுதான் விஷயம். மேக்ஸை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ டூ டியும் த்ரீ டியும் ஃபார்முலா உங்களுக்கு தெரியலையா? ஒரு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ரெண்டு ப்ளஸ் ஒரு ரெண்டு நாலு வினாக்கள் வரப்போகுது. ஏன் விடணும்? கண்டிப்பாக ஃபார்முலா படிங்க, டூ டி ஃபார்முலா படிங்க, த்ரீ டி ஃபார்முலா படிங்க. நான் உங்களுக்கு ஷார்ட்கட் கொடுக்குறேன், அதை கொஞ்சம் மைண்டில் வச்சுக்காங்க, கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். ஏன்னா மேக்ஸை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு கொஸ்டின் வந்து வாழ்வியல் கணக்கு சார்ந்தே போட்டுருவீங்க. ஒரு அஞ்சு கணக்கு வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸ் ஃபார்முலா இருந்தால் தான் போடவே முடியும் கட்டாயம். அது ஒரு மூணு டைப் ஆஃப் ஃபார்முலா இருக்குது. அந்த மூணு டைப் ஆஃப் ஃபார்முலா தெரிஞ்சால் அந்த அஞ்சு கணக்கும் அடிக்கலாம். அது போக அஞ்சு ரீசனிங், அது ரீசனிங் வந்து ஸ்பாட் மைண்டு தான். ஸோ அப்படிங்கிற போது இருபத்தஞ்சுக்கு இருபத்தஞ்சுமே அடிக்கலாம். அந்த ஃபார்முலா தெரியாமல் போய் அஞ்சையும் விட்டு வரணும். ஸோ அதனால தான் அது ஒன்று. வாழ்வியல் கணக்கை பொறுத்தளவுக்கு நம்ம ஆப்ஷன்லேருந்து நிறைய ஆன்சர் வந்து ஆப்ஷன் எடுத்து வச்சு செஞ்சாலே டக்கு டக்குன்னு செஞ்சுருவோம். புரியுதா உங்களுக்கு? ஸோ அது ஒன்று தான் மேக்ஸை பொறுத்தளவுக்கு. சோசியலில் நம்ம என்ன ஞாபகப்படுத்த போகிறோம்னா இனி கதை தேவையில்லை, இயரு டேட்டு காலவரிசைப்படுத்துக்கன்னு. ஏன்னா காலவரிசைப்படுத்துக்கும் போது இயர் தான் அங்கே இருக்குது. சரியான இணை தவறான இணைன்னா அங்கே இயர் வந்துடும். அதே மாதிரி அந்த மன்றத்தோட பெயர், அதை ஆரம்பித்தவங்க பெயர், அந்த தேதி, இந்த மாதிரி இந்த மாதிரி விஷயங்கள் தான் வரப்போகுது. இப்போ எக்கனாமிக்ஸ்ன்னு சார்ந்தால் என்ன வந்துட போகுது?
இயர்ஸ் தான் ஃபுல்லாக. க ஜாகிரஃபின்னு சார்ந்தால் அந்த பிளேசஸ் ரொம்ப இம்பார்ட்டன்ட் பிளேசஸ், அங்கே இயர்ஸ் கம்மி. ஜாகிரஃபினா இயர்ஸ் கம்மி, ஆனால் பிளேஸ், இந்த மலையில் இது எங்கே இருக்குது, இந்த பிளேஸ் இந்த பிளேஸ் எங்கே இருக்குது, இந்த பிளேஸ் எங்கே இருக்குது. ஸோ ஜாகிரஃபி அப்படி வரும். ஆன்ஷியன்ட் மிடில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இயர் ரொம்ப கம்மி. அங்கே வந்து வரலாற்று அந்த போர் சார்ந்தது, அந்த மன்னருடைய சிறப்பு பெயர் சார்ந்தது, நூல்கள் சார்ந்தது, அவங்களுடைய காலகட்டத்தில் மாட செபுன்னு சொன்னாங்க, இதை யார் என்ன சொன்னாங்க, மகா தண்டநாயக்கானா என்ன, தண்டநாயக்கானா என்னன்னு இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. அப்போ அந்த மாதிரி பின்னாடி இருக்கிற, இப்போ முகலாயர் இருக்குன்னா முகலாயருக்கு பின்னாடி பக்கத்தில் போய் இப்போ பார்த்தீங்கன்னா அவர் அவுரங்கசீப் என்னென்ன பண்ணார், நிர்வாக சீர்திருத்தம் என்ன பண்ணார், அக்பருடைய நிர்வாக சீர்திருத்தம் என்ன பண்ணாருங்கிறதெல்லாம் தெரிஞ்சிருக்கணும். அது தெரிஞ்சிருந்தால் பெஸ்ட்டு. சரிங்க சார். ஆன்ஷியன் மிடில் சிக்ஸ்த்து மட்டும் தான் படிச்சிருப்பீங்க. ப்ளஸ் ஒன்னை பக்கத்தில் வச்சு ஒரு முறை ரீட் பண்ணிக்கணும். பண்ணிட்டா சேஃப்டி, பண்ணிட்டா ரொம்ப சேஃப்டி. புரியுது உங்களுக்கு? அதனால தான் நம்ம அகாடமியில் ஃபஸ்ட்டே நம்ம ப்ளஸ் ஒன் நடத்தணும், அப்புறம் தான் நம்ம சிக்ஸ்த்து நடத்தணும். ஏன்னா நீ ப்ளஸ் ஒன் தெரிஞ்சுட்டா சிக்ஸ்த்து ரொம்ப ஈஸி தான், ரொம்ப ரொம்ப ஈஸி தான். புரியுதா உங்களுக்கு? ஸோ இந்த மைண்ட் செட்டில் நீங்கள் பிளான் பண்ணி படிங்க. நான் திரும்ப சொல்கிறேன், இந்த எட்டு அதாவது விட்டதை பிடிங்க அப்படிங்கிற மாதிரி தான். திரும்ப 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 இன்னும் ஏழு நாளைக்கு தான், அதாவது சொல்லுவாங்கல்ல, ஒரு ஏழு நாளைக்கு இந்த திரும்ப இந்த விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கிட்டே இருக்கணும். இப்போ நம்ம கரண்ட் அஃபேர்ஸ் படிக்கிறோம், இந்த ஏழு நாளைக்கு இந்த விஷயத்தை ஞாபகம் வச்சுட்டு இருந்தால் போதும். அதுக்காக தானே இவ்வளோ தூரம் படிக்கிறோம். ஸோ அந்த மாதிரி தான், அந்த மாதிரி தான். புரியுதா உங்களுக்கு? கரண்ட் அஃபேர்ஸில் ஒரு ஆறு வீடியோ கொடுத்துருக்கேன் கம்ப்ளீட்டாக, மொத்தம் ஒரு ஃபோர் ஹவர்ஸ் இருக்கும். நீங்கள் ஆறு வீடியோவை ஆடியோ மாதிரி ப்ளே பண்ணி கேட்டு பாருங்கள். கேட்ட அந்த பெயர்கள், அந்த ஷார்ட்கட்டு, அந்த தகவலை வச்சே ஒரு பத்து வினா வருதுன்னா ஏழு வினா அடிக்கலாம், ஏழு வினா சாலிடாக அடிக்கலாம். புரியுதா உங்களுக்கு? அப்போ என்னென்னா அதை பார்க்காம போயிடக்கூடாது. எக்ஸாமில் பொறுத்தளவுக்குங்க ஸ்கேனிங் தான், கண்ணு ஸ்கேன் பண்ணுது, மூளையில் ஏற்றுது. அது பார்க்காம ஒரு விஷயத்துக்கு போயிடக்கூடாது. அது எப்படியாவது எல்லா பகுதியும் பார்த்துடணும். திரும்ப திரும்ப ஒரு முறை பார்த்துட்டு மண்டை கேராக தான் இருக்கும், ரொம்ப கஷ்டமானதாக இருக்கும். ஏன்னா ஒட்டுமொத்த விஷயத்தையும் மைண்டில் அடக்குறீங்க. சாதாரண விஷயம் இல்லைங்க. ஆறாவது, ஏழாவது, எட்டாவது, ஒன்பதாவது, பத்தாவது, பதினொன்றாவது, பன்னெண்டாவது எல்லாத்தையும் ஒட்டுமொத்த மைண்ட்லேயும் மைண்டில் சேவ் பண்ணிட்டு போகிறீங்க. அப்போ அப்படி தான் இருக்கும். அப்போ ஷார்ட்கட் போட்டிருக்கோம், அதுக்காக தான் ஷார்ட்கட் போடுறோம். எப்படி ஆக வச்சுக்கணும்னு இது பண்ணுறோம். நீங்கள் ஓன் ஷார்ட்கட்டும் போட்டிருப்பீங்க. ப்ரெசன்டேஷன் தான் அங்கே முக்கியம். இங்கே எல்லாமே எல்லாமே ஓகே தான். அங்கே போய் பதட்டப்படக்கூடாதுன்னா நல்லா நீங்கள் நல்லா பாருங்க, சில கொஸ்டினில் ஸ்ட்ராங்லி பதில் சொல்லுவீங்க. நல்லா படிச்சிருந்தா ஸ்ட்ராங்காக சொல்லுவீங்க, ஒழுங்காக படிக்கலைன்னா ஸ்ட்ராங்காக சொல்ல மாட்டீங்க. சொல்லாத போது உங்களுக்கு ஒரு வருத்தம் இருக்குமா? புக்கில் போய் பார்த்தா என்னடா இந்த கொஸ்டினையாடா நம்ம சொல்லாமல் போனோம், ச்சே இதை பார்க்காம விட்டோமே, அந்த பார்க்காம விட்டோமேன்னு இருக்கோம்ல, அதுதான் இங்கே முக்கியமான ஒன்று. ஸோ பார்க்காம விட்டோங்கிற எந்த வரியும் வரக்கூடாது. எல்லாத்தையும் பார்த்துட்டு போனோம். அங்கே கிளியர் கட்டாக அழகாக ஒரு முறை ஆன்சர் வந்து பண்ணிடுறோம். புரியுதா உங்களுக்கு? ஸோ உங்களுடைய ஷெடியூல் படி நீங்கள் மெத்தட் படி நீங்கள் போட்டு ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா, நீங்கள் படிச்சிங்கன்னா உங்களுக்கு க்ளீனாக இருக்கும். அதனால தான் இந்த ஒன்றாந்தேதி இந்த காலையில் இந்த வீடியோ பதிவை உங்களுக்கு கொடுக்குறேன். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு நீங்கள் நினச்ச மாதிரியே அந்த இடத்துல போஸ்டிங் அடித்து எடுக்க முடியும். ஏன்னா நீங்கள் ஒன்று நூற்றம்பது கிலோ இங்கே ஒருத்தர் கூட போக மாட்டீங்க. நூற்றம்பது டு நூற்றி எழுபது, நூற்றி எண்பது, ரைட்டா? அந்த முப்பது கொஸ்டின் இருபது கொஸ்டினில் தான் ஜாப்பே இருக்குது. அப்படிங்கிற போது எங்கெங்கெல்லாம் நம்ம மைனஸ் இருக்கோ அதை சரி பண்ணிக்கிறதா. இந்த உலகத்தில் நம்ம சிறந்து வாழ்வதற்கு நமக்கு அடிப்படை அழகு என்ன தெரியுமா? கிராமத்தை எப்படி நம்ம அடிப்படை அழகு கிராமங்கிற மாதிரியோ, சிறந்த அடிப்படை அழகு என்ன தெரியுமா? நம்மளுடைய மைனஸை சரி பண்ணிக்கிறது மட்டும்தான்.
த்ரீ டி வந்து பார்த்திங்கன்னா அந்த சம்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃபார்முலா தெரிஞ்சால் அது செஞ்சிடலாம். அது போக ஒரு சில ட்ரிக்கு இருக்குது. அப்போ ஏன் அதை ஒரு மெனக்கிட்டு ஒரு ஒரு மணி நேரம் சேர்த்து பார்க்கக்கூடாது? நீங்கள் நம்ம கடல் கணித புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா இன்ச் இன்ச்சாக ஒவ்வொரு புக்லேயும் எல்லா கணக்குகளையும் ஜஸ்ட்டு நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணி ஜஸ்ட்டு பார்த்துட்டு போங்க. உங்கள் கை அந்த நீங்கள் வந்து ஒன்றும் இல்லை, குறுக்கு பெருக்கல், வகுத்தல், அது போர்ட் மாஸு, இந்த ரூல்லாம் தெரிஞ்சிருந்தால் போதும். ஒரு பெரிய நம்பர் கொடுத்துருக்காங்கன்னா இந்த நம்பர் எதால் வகுப்படும் அந்த ரூல் தெரிஞ்சிருந்தால் போதும். அது எதால் வகுப்படுன்னு தெரிஞ்சிருந்தாலும் அங்கே ஏகப்பட்ட கணக்கு செய்யலாம். நீங்கள் அந்த ரூல் தெரியாமல், நீங்கள் அது தெரியாமல் ஜஸ்ட்டு ஒரு ஷார்ட்கட், அது ஒரு ஷார்ட்கட், இது ஒரு ஷார்ட்கட், இது ஒரு ஷார்ட்கட், அது மட்டும் தெரிஞ்சுட்டு போனால் ஆகாது. அந்த பேசிக்காக ஒரு பத்தே பத்து ரூல் தான். அதை தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா இப்போ ஒரு ஜீரோ புள்ளி அடுத்து ஜீரோ ஏழுன்னு இருக்குது, அடுத்து ஜீரோ புள்ளி ஒன்று பத்துன்னு இருக்குது. இந்த ரெண்டில் எது பெரிய நம்பர் சிறிய நம்பர், புள்ளிக்கு அப்புறம் ஸ்தானம் வந்தால் அது என்ன ரூலு? இப்போ ஒரு ஜீரோ ஒரு ஜீரோ ஜீரோ இருக்குது, ஒரு ஜீரோக்கு மேலே ஒரு பார் இருக்குது. அப்போ அந்த பார் இருந்தால் கீழே பையில் என்ன வரணும்? அப்போது ஒன்பது வரணும். பார் இல்லைன்னா ஓகே. அப்போ இந்த சின்ன சின்ன ட்ரிக்கு தான் தெரிஞ்சால் நம்ம அந்த எக்ஸாம் ஹாலில் போகும்போது ஆப்ஷனை பார்த்தா அது கிளியராக இருக்கும், அது மறக்கவே மறக்காது. அது அது தெரிஞ்சிருந்து போனோம்னா ரொம்ப ஈஸி தான். புரியுதா உங்களுக்கு? இரு எண்களின் பெருக்கல் பலன் இந்த நம்பரு, அப்போ ஒரு என்ன, அப்போ ரெண்டையும் கூட்டி ரெண்டால் வகுத்து அங்கே போய் பார்க்கும்போது அந்த ரூல்ஸ் தெரிஞ்சிருது. அப்போ அதுக்கு ஒரு ஃபார்முலா மாதிரி தெரிஞ்சுக்கிறோம், அவ்வளோதான். சாய் சதுரம் ஏண்டா சதுரம் சாஞ்சிருக்கிற சதுரத்தை சாய் சதுரம் சொல்கிறா, அரடா அவனை அப்படின்னு சொல்லி அரை into D one to D two, அதான் சாய் சதுரத்தோட இது ஃபார்முலா. அரடா அப்படின்னா அரை into D one to D two, என்ன நல்லா இருக்கிற சதுரத்தை சாஞ்சிருக்குன்னு சொல்கிறியா அப்படிங்கிறது. டக்குன்னு சரிவகம் அப்படிங்கிற போது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, சரிவகம்னா உங்களுக்கு அரை அரை இதில் இருக்கும். ஒரு பையன் ஏற்று சக்கடி இறக்கு சக்கடியில் இறங்குவான் பார்த்தீங்களா, அரை இதில் இருக்கும். ஒரு ஹச் இருக்குது, ஒரு ஏ ப்ளஸ் பி ரெண்டு பேர் சரிஞ்சு வருவாங்க. ஸோ ஃபார்முலா அந்த கற்பனைக்கு போனீங்கன்னா கூட அந்த ஷார்ட்கட் வரும். நான் ஷார்ட்கட் சொல்கிறேன், எதையுமே நம்ம வந்து விட்டுறக்கூடாதுங்கிற எண்ணத்தோடு போங்க. இந்த பகுதி நம்ம படிக்கலை, அந்த எக்ஸாம் ஹாலுக்கு போகிற அன்னைக்கு ஏன் இந்த எட்டு நாள் இருக்குல்ல, என்னங்க எப்பேற்பட்ட விஷயத்தையும் படிக்கிறதுக்கு ஒரு மூணு மணி நேரம் போதுங்க. இப்போ இருக்கிற நீங்கள் மனநிலைக்கு எல்லாமே தொட்டிருப்பீங்க, எல்லாமே தெரிஞ்சிருக்கும். புரியுதா உங்களுக்கு? கிச்சனில் அடுப்பு இருக்குது, பொருள் இருக்குது, எல்லாமே இருக்குது. எல்லாத்தையும் ஒட்டு மொத்தமாக போட்டு வேக வச்சா பிரியாணிங்க, அவ்வளோதாங்க. என்னத்தையோ கிண்டி எடுத்தால் பிரியாணி, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. புரியுதா உங்களுக்கு? அதில் என்னென்னா உப்பு போடாத பிரியாணி அவ்வளோ சமைச்சோம், உப்பு போடாமல் சாப்பிட்டா எப்படி இருக்கும்? ஸோ அதே மாதிரி தான் சப்ஜெக்டில் என்னதான் இருந்தாலும் கரண்ட் அஃபேர்ஸை டச் பண்ணிடணும். என்ன இருந்தாலும் மேக்ஸ் டச் பண்ணி, மேக்ஸு மெயினாக பார்த்துருப்பீங்க, கரண்ட் அஃபேர்ஸ் டச் பண்ணி, சயின்ஸ் லைட்டாக டச் பண்ணிடுங்க, ரைட்டா? ஸோ பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸை பொறுத்தளவுக்கு இப்போ நான் சொல்கிறது யூடியூப் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு, பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸுக்கு எல்லாமே நடத்திருக்கோம். Science, maths, current affairs, Tamil, social science எல்லாமே நடத்திருக்கோம். ஸோ அதனால் ஓகே, எல்லாம் படிச்சிருப்பீங்க. இந்த ரிவிஷனை கரெக்டாக பண்ணிடுங்க. இப்போ யூடியூப்பில் பார்க்குற ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நீங்கள் எப்படி படிச்சிருக்கீங்கன்னு தெரியாது, பட் எல்லாமே நீங்கள் படிச்சிருந்தீங்கன்னா பெஸ்ட்டு. ப கொஞ்சம் முன்ன பின்ன இருக்குது சார், கொஞ்சம் நான் கொஞ்சம் ஜாகிரஃபி மட்டும் ப்ரிப்பேர் பண்ணல சார், இன்னும் நான் ஜாகிரஃபி எக்கனாமிக்ஸ் தொடவே இல்லை சார்னா இந்த எட்டு நாளில் உங்களுக்கு ஒரு ஒரு நாள் தொடுங்கப்பா, முடிச்சு போடுவீங்கப்பா. இப்போ இருக்கிற வேகம் ஆற்றல் அப்படி இருக்கும். புரியுதா உங்களுக்கு? ஸோ நல்லா முடிச்சுட்டு எட்டாந்தேதி நைட்டு நிம்மதியாக தூங்கி ஒன்பதாந்தேதி காலைல போய் பாருங்கள். கண்டிப்பாக பார்த்த விஷயம் எப்பா, நம்ம ஒரு இப்போ முந்தா நேற்று சாப்பிட்டது யாவும் இருக்கும்யா, பத்து நாளைக்கு முன்னாடி சாப்பிட்டது யாவும் இருக்காதியா. அது எப்பேற்பட்டதையும் சாப்பிட்ருந்தாலும் இந்த முந்தானேத்து வரைக்கும் சாப்பிட்டது வரைக்கும் ஞாபகம் இருக்குது. அது மாதிரி தான் இந்த எட்டு நாள் படித்தது எக்ஸாம் இல்லை, கரெக்டாக இப்போ தானே பார்த்தோம், ஏ இதை கூட பார்த்தோமே, இந்த இயர் கூட பார்த்தோமே, இந்த டபுள் சிக்ஸ் வருதே, டபுள் எயிட் வருதே, இந்த ட்ரிபிள் ஒன் வந்துச்சு, அது வந்துச்சு, இது வந்துச்சு, டக்குன்னு ஞாபகம் வரும் உங்களுக்கு. ஸோ அதனால் அந்த மைண்ட் செட்டை வச்சுக்காங்க, நல்லா படிங்க, ரைட்டாப்பா? So thank you thank you to all, thank you. Plan A plan B, நீங்கள் கலந்து கலந்து படிக்கிறவங்களா இருந்தாலும் சரி தான், கலந்து கலந்து படிக்கிற, அது கலந்து கலந்து படிக்கணும்னா டைம் போயிருச்சுன்னு ஸ்கிப் ஆயிடக்கூடாது. ஒரு புக்கை முடிச்சா தோட் எடுத்தால் முடிச்சிடணும் இப்போ, புரியுதா உங்களுக்கு? அப்படி இருக்கணும். இல்லை டே வைஸ் போனாலும் ஓகே தான். இல்லை சார் எனக்கு ஒரே சப்ஜெக்ட் தொட்டால் ஒரு நாள் முழுக்க போர் அடிக்கும் சார். ஒரு சில பேருக்கு போர் அடிக்கும், ஒரு சில பேருக்கு பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக போகும். அப்படியே அவங்க தமிழாக ஆறில் ஏழில் அப்படியே கம்பேரிசன் பண்ணி அப்படியே ஃபுல்லாக படித்து நைட்டு முடிஞ்சிடா போங்கடா அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப க ஃபைனலாக ஒரு ரிவிஷன் விட்டு கூட பண்ணுவாங்க. ஒரு சில பேர் இல்லை சார் நான் டெய்லி இங்கே ரெண்டு புக்கு தமிழ், ரெண்டு புக்கு தமிழ், ரெண்டு புக்கு தமிழ் அப்படியே கொண்டு போயிடுறேன் சார், அப்படி படிக்கிறவங்களும் இருப்பாங்க. ரிலாக்ஸாக படிக்கணும், ஜிகேவும் நான் டச் பண்ணணும். ஏன்னா ஜிகேல வீக்காக இருக்கிறவங்களாம் மிக்ஸ் இப்போ பொதுவாக ஜிகேல வீக்காக இருக்கிறவங்க எல்லாருமே இந்த மாதிரி படிக்கிறதும் இருக்காங்க. புரியுதா உங்களுக்கு? ஜிகேல கொஞ்சம் வீக்காக இருக்கேன் சார் அப்படின்னா இந்த மாதிரி கலந்து கலந்து படிக்கிறவங்களும் இருக்காங்க. ஏ இந்த ரெண்டு டைப்பில் எது வேணாலும் ரைட்டு, நீங்கள் முடிவு எடுக்கணும். ஆனால் இந்த டெசிஷன் உங்களோடது தான். இந்த ரெண்டு ஐடியாவுமே நல்ல ஐடியா தான். ஸோ அதனால் வந்து நல்ல ஒரு முடிவு எடுத்து நல்லா படிங்க. என்னோடய ப்ரிஃபரன்ஸ் அப்படிங்கிறதெல்லாம் உங்களுடைய மைண்ட் செட் தானே. லாஸ்ட் மினிட்டுங்கிறது இந்த ரெண்டு மெத்தடில் எது வேணாலும் எப்படி வேணாலும் படிங்க, ஆனால் படிங்க, அவ்வளோதான். டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாது. ஏன்னா நீங்கள் ஒரு அட்டவணையை போட்டு இந்த எட்டு நாளைக்கு ஒரு அட்டவணையை போட்டு படித்தா படிச்சிருவீங்க. இல்லைனா புக்கு எல்லா புக்கும் கண்ணு முன்னாடி இருக்கும். இதை தொடுமா அதை தொடுமா, இதை தொடுமா அதை தொடுமா, ஐயோ நேரம் போய்கிட்டே இருக்கே, ஐயோ ஒன்றாந்தேதி முடிஞ்சுச்சு, ஐயோ ரெண்டாந்தேதி முடிஞ்சுச்சு, இந்த கதையே இங்கே ஆகாது. கட க இவ்வளோ தூரம் படித்து வந்திருக்கோம், இனிமேல் அந்த புத்தகத்தை நம்ம தொடவே கூடாது, ஓரமாக வச்சிடணும். நான் குரூப் டூக்காக சொல்லலை, பொதுவாக ஓரமாக வச்சிடணும். எக்ஸாம் அன்றைக்கி நல்லா நல்லா பண்ணிட்டேன் சார், நல்லா ரிசல்ட்டு சார், நல்லா சூப்பராக பண்ணிட்டேன், போதும்டா அப்பா அப்படின்னு சொல்லி நிம்மதியாக ஒரு நைட்டு, அந்த ஒன்பதாந்தேதி நைட்டு ஒரு நிம்மதியாக தூங்கணும். எவ்வளோ நேரத்தை நீங்கள் இழந்து நீங்கள் படிக்கிறீங்க தெரியுமா? உங்களுக்கு அறிவை கூட்டுறீங்க, ஆனால் மகிழ்ச்சிங்கிற எல்லாத்தையும் ஒதுக்கி வச்சுட்டு எல்லாத்தையும் ஒதுக்கி வச்சுட்டு கஷ்டப்படுறீங்க கஷ்டப்படுறீங்க. புரியுதா உங்களுக்கு? நேர்மையாக உழைச்சி முன்னேறணும். நேர்மையாக போகிற நீங்களாம் நேர்மையாக போகணும்னு நினைக்கிறீங்க, எக்ஸாம் ஹாலுக்கு கஷ்டப்படுறீங்க. அப்போ அந்த கஷ்டத்துக்கு பலன் வேணும்ல, அப்போ நம்ம சரி பண்ணிக்கணும் நம்மளை, ரைட்டாப்பா? So thank you thank you to all, thank you. கண்டிப்பாக கண்டிப்பாக நீங்கள் நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். விட்டுற மாட்டேன் சார், பார்த்துக்குறோம் சார் அப்படிங்கிற எண்ணத்தோட இந்த வீடியோ பதிவை நான் முடிச்சுக்கிறேன். கண்டிப்பாக அந்த எண்ணம் வந்திருக்கும் உங்களுக்கு. So thank you thank you to all, thank you.